தமிழக அரசியல்வாதிகள்ல அயன்மேன் ஆகியிருக்காரு அண்ணாமலை. நம்ம எல்லாருக்கும் ட்ரையத்லான்னு ஒரு எண்டூரன்ஸ் ஸ்போர்ட் தெரியும். அதுல ஸ்விம்மிங், சைக்கிளிங், ரன்னிங் இருக்கும்னு தெரியும். உலகத்திலேயே இந்த ட்ரையத்லான்ல கடினமான போட்டினா அது அயன்மேன் போட்டிகள் தான். இது உலகம் முழுக்க நடந்தாலும் இந்தியாவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முதல் முறையா நடந்தது. இந்த முறை அயன்மேன் போட்டி கோவால நடந்துச்சு. பிஜேபியோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இதுல கலந்துகிட்டாரு. இந்த போட்டியோட விதிமுறை என்னன்னா, ஒன்னு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீச்சல் அடிச்சு தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணி இருபத்தோரு புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஓட்டத்தை எட்டரை மணி நேரத்துல முடிக்கணும். ஆயிரத்தி முந்நூறு பேர் கலந்துகிட்ட இந்த போட்டியில எண்ணூத்தஞ்சு பேர் தான் இந்த ரேஸ குறிப்பிட்ட டயத்துக்குள்ள முடிச்சிருக்காங்க. இந்த போட்டியில முதல் முறையா கலந்துகிட்ட நம்ம அண்ணாமலை எட்டு மணி நேரம் பதிமூணு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு நொடிகள்ல இதை முடிச்சிருக்காரு. இது சாதாரண சாதனை இல்லைங்க. ஸ்விம்மிங்னா ஸ்விம்மிங் பூல்ல கிடையாது, ஓப்பனா கடல்ல நீந்தணும். மன வலிமைய சோதிச்சு பாக்குற மாதிரி பல மேடு பள்ளங்களை தாண்டி தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிளிங் முடிக்கிறப்பவே ஆல்மோஸ்ட் எல்லாரும் டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் ஓட்டம். இந்த போட்டி தன்னோட விடாமுயற்சிக்கும் மன வலிமைக்கும் பெரிய சவாலா இருந்ததுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த போட்டியில கலந்துகிட்ட பெங்களூரு எம்பி தேஜஸ்வி சூர்யா இந்த முறையும் கலந்துகிட்டு வெற்றிகரமா முடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் பிரதமர் மோடியே தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வாழ்த்தியிருக்காரு. அண்ணாமலை மாதிரியான அரசியல் பின்புலம் இல்லாத படிச்ச தெளிவான சிந்தனை உள்ள இளம் தலைமுறை அரசியல்வாதி தமிழ்நாட்டுக்கு ரொம்பவே புதுசு. இந்த போட்டி மாதிரியே அவருடைய அரசியல் வாழ்க்கையும் அவருடைய விடாமுயற்சியையும் மன வலிமையையும் சோதிச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது எல்லாத்தையும் கடந்து அரசியல்லையும் அயன்மேனா அண்ணாமலை வருவாரான்னு பார்க்கலாம்.